தற்போதைய உடனுக்குடன் நேரலை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே சுரங்கப்பாதையில் தேங்கி நிற்கும் மழைநீரால் பொதுமக்கள் கடும் அவதி அடைந்திருக்கின்றனர். இது குறித்து நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே சுரங்கப்பாதையில் தேங்கி நிற்கும் மழை நீர் காரணமாக பொதுமக்கள் கடும் அவதி அடைந்து வருகின்றனர். மழை நீரை அகற்றக் கோரி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். மழைக்காலங்களில் தேங்கும் மழைநீரால் பொதுமக்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் அவதி அடைவதாக புகார் கூறி பொதுமக்கள் தற்போது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு கள்ளக்குறிச்சியிலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் இளையராஜா. வணக்கம் இளையராஜா, இந்த போராட்டம் குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சிக்கந்தர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள ராயர்பாளையம் கிராமத்திற்கு செல்லும் சாலையில் சில மாதங்களுக்கு முன்பு ரயில்வே தரைப்பாலம் அமைக்கப்பட்டது. இதில் மழைநீர் செல்ல தரைப்பாலத்தில் வழித்தடம் முறையாக அமைக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் மழைக்காலங்களில் தரைப்பாலம் முழுவதும் மழைநீர் தேங்கி நிற்பதால் அவ்வழியாக செல்லும் வாகனங்கள் செல்வதற்கு மிகவும் அவதியடைந்து வருவதாகவும் அப்பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் தரைப்பாலம் வழியாக கனரக வாகனங்கள் செல்ல தடை செய்வதற்காக நுழைவாயில் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதனை தவறுதலாக மூன்று மீட்டர் தள்ளி சாலையில் நடுவே பில்லர் அமைக்கும் பணி நடைபெற்று வருவதாகவும், இதனால் வரும் காலத்தில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவது மட்டுமல்லாமல் விபத்து ஏற்படும் அபாயமும் இருப்பதாக கூறி அப்பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் ஈச்சர் வாகனத்தை சாலையில் குறுக்கே நிறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு முயன்றனர். இது குறித்து தகவல் அறிந்து வந்த சின்னசேலம் போலீசார் விவசாயிகளிடையே பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததின் பேரில் போராட்டத்தை அப்பகுதியை சேர்ந்த விவசாயிகள் கைவிட்டனர். மேலும் இந்த தரைப்பாலத்தால் பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் கடும் அவதி அடைந்து வருவதாகவும் குற்றச்சாட்டு வைத்து வருகின்றனர். சிக்கந்தர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி இளையராஜா.